ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேசித்தவரிடமிருந்து வரும் பிரிவின் வலி அது சாதாரண வலி இல்லை. அது உள்ளத்தை அறுக்கும் ஒரு அமைதி. நீங்கள் நினைக்காத நேரத்திலும் நினைவுகள் திடீரென வந்து நின்றுவிடும். ஒரு பாடல், ஒரு இடம், ஒரு வாசனை, ஒரு உரையாடல், எது வேண்டுமானாலும் அவர்களின் நினைவுகளை திருப்பிக் கொண்டு வரும். பிரிவின் வலி எப்படி இருக்கும் தெரியுமா? வாங்க இன்றைய கதைக்குள்ளே போகலாம். ஒரு முன்னாள் கணவரும் முன்னாள் மனைவியும் ஒரு ரயிலில் ஒருவரையொருவர் சந்தித்து கொண்டனர். அவர் உள்ளே நுழைந்தபோது அவள் ஏற்கனவே அமர்ந்திருந்தாள். இருவரும் ஒருவரையொருவர் தவிர்க்க முயற்சிக்கவில்லை. அவர்களின் பிரிவினை அமைதியாக இருந்தது. நாடகமோ அல்லது கோபமோ இல்லாமல் அவர்கள் ஒருவரையொருவர் அன்பாக பார்த்து கொண்டனர், புன்னகை செய்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் 6 ஆண்டுகள் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள். அவள் இன்னும் நன்றாக இருப்பதாக அவன் நினைத்தான். காலம் அதன் அடையாளங்களை விட்டு சென்று விட்டது நிச்சயமாக. ஆனால் அவள் அதே நேர்த்தியுடன் இருந்தாள். எப்போதும் போல நேர்த்தியாக உடை அணிந்திருந்தாள். அவள் அவனது தலைமுடி கொஞ்சம் கொட்டியிருப்பதையும் வழுக்கை விழ ஆரம்பித்ததையும் கவனித்தாள். அவன் முகம் பெரிதாக மாறவில்லை. நீ எப்படி இருக்கிறாய் என்று அவன் கேட்டான். நான் நலமாக இருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். வழக்கமான பதில். வாழ்க்கை எப்படி போகிறது? அவன் கேட்டான். அவள் 2 வருடங்களுக்கு முன்பு மறுமணம் செய்து கொண்டதாக அவனிடம் சொன்னாள். அவளுடைய கணவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு நல்ல மனிதர், பொறுப்பானவர், எப்போதும் பிஸியாக இருப்பவர். அவள் இப்போது ஒரு இல்லத்தரசி. அவர்களின் வீட்டை அன்பாக வைத்திருந்தாள். அவர்கள் இருவரும் ஒரு காலத்தில் வசித்து வந்த சிறிய வீட்டை விற்று தனது புதிய கணவருடன் ஒரு பெரிய வீட்டை வாங்கினாள். அவள் கதையை முடித்துவிட்டு கண்ணியமான புன்னகையுடன் அவனை பார்த்தாள். உன்னை பற்றி சொல் என்றாள். அவனும் மறுமணம் செய்து கொண்டதாக கூறினான். அவன் மனைவி ஒரு அலுவலகத்தில் கணக்குகளை நிர்வகிப்பவள். அவள் கண்டிப்பானவள், ஆனால் அன்பானவள். அவ்வப்போது வெளிநாடு செல்வதுண்டு. புரிந்து கொண்டவள், என் வெறுமையை போக்கியவள். அவர்களிடையே அமைதி நிலவியது. பின்னர் அவள் அமைதியாக, உன் அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறா. அவன் கண்களை தாழ்த்தி கொண்டான். அம்மா 2 வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார்கள். அவள் அதிர்ச்சி அடைந்தாள். உரையாடல் அதன் சுரத்தை இழந்தது. நாம் பிரிந்த பிறகு நீ எப்படி வாழ்ந்தாய்? எப்போதாவது வருத்தப்பட்டாயா? அவன் திடீரென்று கேட்டான்.
அவள் லேசான சிரிப்புடன் தலையை ஆட்டினாள். இல்லை என்று அவள் சொன்னாள். பின்னர் ஒரு இடைநிறுத்தத்திற்கு பிறகு மெதுவாக, முதலில் கடினமாக இருந்தது என்றாலும் பழகிக்கொண்டேன் என்று கூறினாள். கடினமாக இருந்தது என்றால் என்ன என்பதை அவள் விளக்கவில்லை. அவனை பார்த்தாள். கேட்டாள், நீங்கள் எப்போதாவது என்னை நினைத்தீர்களா? அவன் கழுத்தின் பின்புறத்தை தடவி அந்த கேள்வியை தவிர்க்க முயன்றான். ஆனால் நேர்மை தடுத்தது. அந்த பிரிவு என்னை கிட்டத்தட்ட உடைத்தது என்று அவன் ஒப்புக்கொண்டான். ஆனால் என் மனைவி என்னை அமைதிப்படுத்த உதவினாள். இப்போது எல்லாம் நன்றாக இருக்கிறது. எங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. குழந்தைகள் இல்லை. அது பெரிய சுமையாக இருந்தாலும் ஆறுதலாக வாழ்கின்றோம். அவள் மெலிதாக தலையசைத்தாள். ஏதோ ஒரு வருத்தம் கண்களில் தோன்றி மறைந்தது. ரயில் வேகம் குறைந்து நின்றது. அவர்கள் இறங்கி கடைசியாக ஒரு பார்வையை பரிமாறிக்கொண்டனர். ஒரு சிறிய தலையசைப்பு. பின்னர் தனித்தனியாகச் சென்றனர். அவர் தனது சிறிய வாடகை அறைக்கு திரும்பினார். சமையலறை தாறுமாறாக இருந்தது. பாலை காய்ச்ச கேஸ் அடுப்பை பற்ற வைத்தார். ஜன்னலின் வெளியே பார்வை நிலைகுத்தி நின்றது. உடல் தளர்ந்தது. அமைதியாக உட்கார வேண்டும். விவாகரத்துக்கு பிறகு அவரது இதயம் உடைந்து போனது. அவர் ஒரு கடினமான சூழ்நிலையை கடந்து வந்தார். அதிகமாக குடித்தார். கடனில் விழுந்தார். கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் இழந்தார். அவரது தாயின் இதயம் நோயினால் பாதிக்கப்பட்டது. அவர் தனது வீட்டை விற்று தனது கடனை செலுத்த வேண்டியிருந்தது. இப்போது அவர் இந்த சிறிய அறையில் வசித்து வருகிறார். இது ஒருவருக்கு போதுமானது. அதற்கு மேல் எதுவும் இல்லை. அவரால் வேறு யாருடனும் இருக்க முடியவில்லை. சிலரின் இதயங்கள் என்றென்றும் நெருக்கமாக உள்ளன. அவருடையது அப்படிப்பட்டது. அதற்குள் அவள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள். அவரது முதல் மற்றும் ஒரே காதல் அவளே. அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். நான் ஏன் பொய் சொன்னேன்? ஒருவேளை பெருமை காரணமாக இருக்கலாம். ஒருவேளை அவரது வயதில் தனியாக இருப்பது அவமானமாக உணர்ந்ததால் கூட இருக்கலாம். அவளாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று கூட இருக்கலாம். இதற்கிடையில் அவள் தனது சொந்த வீட்டிற்கு வந்தாள். வாசலில் அன்பான முகத்துடன் ஒரு நாய் அவளை வரவேற்றது. அவள் அதற்கு நீதிபதி என்று பெயரிட்டிருந்தாள். அவள் சோகமாக சிரித்தாள். நான் ஏன் அவரிடம் பொய் சொன்னேன்? மனித இயல்பில் ஏதோ ஒன்று நம்மை முகமூடிகளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள வைக்கிறது. எல்லாம் நன்றாக இருக்கின்றது என்று பாசாங்கு செய்கிறோம். அந்த ஒன்று பெருமை, பயம், பழக்கம் இவை கண்ணுக்கு தெரியாத சுவர்களை உருவாக்குகிறது.
தொலைத்த நேரத்தை திருப்பிக் கொண்டு வருவதிலிருந்தோ அல்லது நாம் ஒரு காலத்தில் உடைத்ததை சரி செய்வதிலிருந்தோ நம்மை தடுக்கும் சுவர்கள் இவை. அவள் ஒரு படுக்கையறை கொண்ட குடியிருப்பில் தனியாக வாழ்ந்தாள். அவன் ஒரு வாடகை அறையில் தனிமையில் வாழ்கின்றான். இரண்டு தனிமையான ஆன்மாக்கள், மனதில் வலியை சுமந்துள்ள ஆன்மாக்கள், மீண்டும் இணைய முடியுமா என ஏங்கும் ஆன்மாக்கள். அவளுக்கு மட்டும் நீதிபதி என்ற பூனை இருந்தது. அவனுக்கு யாரும் இல்லை. உண்மைதான் நண்பர்களே, பிரிவு நீங்கள் நினைப்பதைப் போல சாதாரணமானது அல்ல. பிரிந்த பின் வரும் வலிகள் இப்போது இருப்பதை விட 1000 மடங்கு அதிகம். பிரிவு என்றால் ஒருவரை இழப்பது மட்டுமல்ல, அவரை சொந்தமாக கொண்டிருந்த பழக்கங்களையும் இழப்பது. அதே நேரத்தில் மனசு இன்னும் அந்த பழக்கத்தை தேடிக்கொண்டே இருக்கும். உண்மையை விட கற்பனைகள் அதிகமாக வலிக்கும். நான் இன்னும் கொஞ்சம் புரிந்து கொடுத்திருந்தால், நான் தான் காரணமா? அவர்கள் இன்னும் என்ன நினைக்கிறார்கள்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஆனால் கேள்விகள் மட்டும் மீண்டும் மீண்டும் வந்து போகும். பகல் கூட பரவாயில்லை, டிஸ்ட்ராக்ட் ஆகலாம். ஆனால் இரவு மனசு தனியாக இருக்கும்போது உண்மை முழுவதும் தெரியும். அதுதான் அதிகம் வலிக்கும் நேரம். ஒருவரை இழக்கிறோம் என்றால் மனசிலேயே ஒரு இடம் காலியாகிவிடும். அதை வேறு யாராலும் உடனே நிரப்ப முடியாது. அந்த எம்டி ஸ்பேஸ் தான் பிரிவின் உண்மையான வலி. வலி இருக்கிறது என்றாலே உங்களின் அந்த காதல் உண்மையாக இருந்தது என்பதற்கான அழகான அடையாளம். விட்டு கொடுத்து வாழுங்கள் நண்பர்களே. மனம் விட்டு பேசுங்கள். அவர்கள் பேசுவதை கேளுங்கள். புரிந்தால் வாழ்க்கை உங்களுடையது. விட்டு கொடுப்பதும் புரிந்து கொள்வதும் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்று. வாழ்த்துக்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.